ஏய் ஹை ம் ஏய் ஹை. அட, இந்த நேரத்துல யாரோ போன் அடிக்கிறது? ஹலோ, யாரு?
டாலிஷ், நான் உன்னோட சார் பேசுறேன்.
ஆ, சொல்லுங்க சார்.
நீ இன்னைக்கு ஏன் ஸ்கூலுக்கு வரல?
சார், எங்க அப்பா கால நாய் கடிச்சிருச்சு, அதை பார்த்து எங்க அம்மாக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ஐயோ அப்படியா? வேற யாருக்காவது ஏதாவது ஆயிடுச்சா?
ஆ ஆ ஆமா சார். அது
ஏய் வாய மூடு, வாயை திறந்தாலே போய் தான். இரு, நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னை என்ன பண்ற பாரு.
ஆ வாங்க, யாருக்கு என்ன ஆகுதுன்னு பாத்துடலாம். இன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். யாஹூ! ஆ!
ஏ டாலிஸ், அங்க என்ன பண்ற? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா? பேட்டை வச்சு அங்க எங்க அடிச்சுட்டு இருக்கிற? ஆமா, உனக்கு எழுத படிக்க ஒண்ணுமே இல்லையா?
அம்மா, நான் ஸ்கூல்ல கொடுத்தது எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேன்.
சரி, எல்லாம் முடிச்சுட்டா ஏன் ஸ்கூலுக்கு போல இன்னைக்கு?
அம்மா, எங்க சாரே நாய் கடிச்சிருச்சு, ஸ்கூலுக்கு வர பசங்களன்னா அவரு புடிச்சு கடிச்சிடுறாராம்.
அப்படியா?
ஆமாமா, இப்ப பசங்க யாரும் ஸ்கூலுக்கு வரலன்ட்டு அவர் பசங்களை வீட்டுக்கு தேடி வந்து கடிக்கிறாராம்.
ஐயோ,
அம்மா, அவர் எல்லாரையும் கடிச்சிட்டாருமா, கடைசியா நான் தான் இருக்கேன். இப்ப அவர் என்னதான் கடிக்க வராரு. அநேகமா அவர் என்ன கடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை தான் கடிப்பாரு பாருங்க.
அவர் என்ன கடிப்பாரா?
ஏமா என்ன அடிச்சீங்க?
வாயை திறந்தாலே பொய். வரட்டும் உங்க வாத்தியாரு, அவருக்கும் நாலு வைக்கிறேன்.
அட, இந்த பஸ் ஸ்டாப்ல என்ன ஒரு பஸ்ஸும் வரல. இன்னைக்கு அந்த டாலிஷ விடக்கூடாது, அவங்க வீட்டுக்கு போய் அவங்க பிடிக்கணும். அட, அங்க ஒரு கழுதை வருது, ஆபத்துக்கு பாவம் இல்ல. அந்த கழுதையில ஏறி போய் அந்த டாலிஷ பிடிச்சிடலாம். டேய் டாலிஷ், இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி உன்னை நான் விடுறதா இல்லடா.
சரியான பைத்தியக்காரனா இருக்கானே, இந்த காலத்திலயும் கழுதையில போறான்.
ஏ லேடி, நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல.
ஆமா ஆமா, எல்லா பைத்தியமும் நான் பைத்தியம் இல்லைன்னு தான் சொல்லும். ஆனா நீ பைத்தியம் தான்.
ஏ பைத்தியம், நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல, நான் ஒரு டீச்சர். டீச்சர் வா கழுதை, நம்ம போலாம்.
சாரு கீழே விட்டாரு.
ஏய் சார் கீழே விட்டாருன்னா உனக்கு அவ்வளவு ஜாலியா? இத சொல்லு, இன்னைக்கு நீ ஏன் ஸ்கூலுக்கு வரல?
ஸ்கூலுக்குனா என்னால வர முடியாது, ஒழுங்கா இங்க இருந்து போங்க.
ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு, என்னைய எதிர்த்து பேசுறியா? வர இரு.
இல்ல.
ஏய், யார் அது என் புள்ள மேல கைய வைக்கிறது?
அம்மா, நான் சொன்னேன்ல பசங்களை தேடி வீட்டுக்கே வருவாருன்னு, அவர் இவர்தான்.
ஓஹோ, நீங்க தான் வீட்டுக்கே வரவரா?
அம்மா, உங்க பையன் ஸ்கூலுக்கே வர்றது இல்ல, அவனை கூட்டிட்டு போலாம் தான் நான் இன்னைக்கு வந்தேன்.
ஓஹோ, நீங்க தான் வீடு தேடி வந்து பசங்க எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு புடிச்சு கடிப்பீங்களா?
என்னது, நான் கடிப்பனா? ஐயோ அம்மா!
அட சார் கழுதைய விட்டு போயிட்டாரு, இனிமே இந்த கழுதை நம்மளுக்கு தான். ஹாய் கழுதை.